வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு காலையில நம்ம இன்னைக்கு டெய்லி விளாக் என்னன்னு பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. கொஞ்சம் அந்த வீடியோ போடாத காரணம் வந்து கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஸ்கூலுக்கு அங்கங்கன்னு நம்ம இது பண்ணிட்டு இருந்ததுனால தான் முடியல. அது உங்களுக்கே தெரியும், சுட்டி காவியா 10th போயிருக்கா. ஒவ்வொரு ஷார்ட்ஸு உடையில உடையில வருவா. மேக்ஸிமம் வீடியோ ரொம்ப எடுக்க முடியல. ஆனாலும் இனிமே நான் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். இனிமே எப்பவும் போல நம்ம வீடியோ ஒழுங்கா டெய்லி விளாக் வரும், ரெசிபி வீடியோ எல்லாமே வரும். தவறாம பாருங்க. கொஞ்சம் இந்த ஒரு வாரம் கேப், கொஞ்சம் அதிக வேலை இருந்ததுனால வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வந்து வீடியோல ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நான் சொல்ல போறேன். அது வந்து வீடியோ கடைசியில பாருங்க, வீடியோ இடையில சொல்லுவேன். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயம். உங்களுக்குலாம் நீங்க ஆச்சரியப்படுவீங்க. உறவுகள்லாம் வந்து அதை நாங்க சொன்னோம்னா ஆச்சரியப்படுவீங்க. ஆனா அதுதான் உண்மை. இன்னைக்கு அது வீடியோ நடுவில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சுட்டி காவியாவுக்கு என்னென்ன தயார் பண்றோம் அப்படிங்கிறத பார்ப்போமா? இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, நட்ஸ் எல்லாம் ஊற போட்டு அந்த ஜூஸ், பனானா ஜூஸ், வாழைப்பழம் போட்டு காலையில நாங்கள் குடிப்போம்ல ஹெல்த் ட்ரிங்க், அது இப்போ தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இதை குடிச்சிட்டு புளிக்குழம்பு நல்லா வறுத்து மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்ட ஒரு புளிக்குழம்பு வச்சு கீரை, தண்டு கீரை பொரிக்க போறேன். கீரை பொரியல் வைக்க போறேன். சரியா? இப்போ பார்ப்போம். அப்பா மூச்சு பேச்சு போட்டுருந்தா சவுண்ட் கேட்கா? இந்த யானை புஷ் புஷ்ன்னு மூச்சு விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சவுண்ட் கேட்டா? சரி வாங்க, அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
வணக்கம் உறவுகளே.
என்ன வேலை நடக்கு?
வாக்கிங் போயிட்டு வந்தேன். காவியாவை கொண்டு போய் பஸ்ஸில் ஸ்டாப்ல இறக்கி விட்டு வந்தேன்.
ம் பஸ் இறக்கி விட்டுட்டு வாக்கிங் போயிட்டு வந்தீங்க. ஆ ம்
ஆமாம், பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மோட்ரு தண்ணி இல்லை, மோட்ரு போட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்கணும்.
பார்க்கணும். ரைட்டு.
இதுக்குள்ள வீடியோ எடுக்கல நம்ம.
வீடியோ எடுக்கலை.
அதே மாதிரி நம்ம உறவுகள்கிட்ட ஒன்று சொல்லணும்.
அது மத்தியானம்.
ஆமா, மதியம் வந்து
இல்லை, இது வீடியோ சென்டரில் சொல்லுவோம், பாதியில் சொல்லுவோம்.
சரி ரைட். ஒரு முக்கியமான
ம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டே வாங்க.
விஷயம், எங்களுக்கு அது பிடிச்சிருக்கு.
ம் நீங்களாம் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்.
ஆமா ஆமா.
எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க.
பாருங்க, ஒரு சின்ன முடியும்.
முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா முடியும்.
மனிதனால முடியாதது எதுவுமே கிடையாது.
ஆமா. அதனால அதை தொடர்ந்து பாருங்க.
ஆமா,
என்ன சொல்ல போறோங்கிறத வீடியோ தொடர்ந்து பாருங்க. இப்ப எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு. எனக்கு அந்த கிச்சன்ல ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு, வாஷிங் மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி
துணி எடுத்து போட்டு நானும் குளிச்சுட்டு வந்துடுதேன்.
ரைட்டு,
என்ன, அப்புறம் சாப்பாடு பார்ப்போம்.
சரி.
ஆமா.
வேற ஆமா சரி, அதுக்கப்புறம் பாப்போமா.
ரைட்டு, பார்ப்போம் பார்ப்போம்.
வேலையெல்லாம் முடிஞ்சுது. சுட்டி காவையில ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. நாங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு சாப்பிட்டாச்சு. தோசை சுட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். சுட்டி காவையிலுக்கும் தோசை சுட்டு சாம்பார் வச்சு கொடுத்து விட்ருக்கேன் காலை டிஃபனுக்கு. மதியத்துக்கு என்னன்னா அவளுக்கு வெள்ளை இருந்தா வடிச்ச சாதம், அவளை வடிச்ச சாதம் தான் பெரும்பாலும் கேட்பா அது. அதுக்கப்புறம் புளிக்குழம்பு நல்லா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட நல்லா வறுத்து அரைச்ச புளிக்குழம்பு. இது தண்டுக்கீரை பொரியல். சரியா? இது வந்து எங்களுக்கு வந்து இந்த கேரளா அரிசி இருக்குல்ல, அதை வந்து நனைய போட்டு ஊற போட்டு வச்சிருக்கேன். இது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் குக்கரில் வச்சுட்டு மதியம் நாங்கள் வந்து சூடாக சாப்பிட்றதுக்காண்டி வச்சிருக்கேன். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. மதியம் இது மட்டும் இல்லை, துணி காய பண்ணணும். துணி சோப் போட்டு முடிச்சிருக்கா, அதை காய போட்டுட்டு மற்ற வேலைகளை பார்க்கணும். இன்னொன்று உறவுகளுக்கு எங்கள் வீட்டில் ஒரு விஷயம் சொல்லணும். சின்ன பிள்ளை எங்கள் வீட்டில் ரொம்ப குட்டி பிள்ளை ஒன்று இருக்குது. அந்த குட்டி பிள்ளை பேர் வந்து பாலாஜி, அதாவது அப்பாவி அப்பா. என்னன்னு சிரிக்காதீங்க, இங்கே வந்து பாருங்க. இதை சூம் பண்ணி காமிங்க, நீங்களே காமிங்க, நீங்க செய்த வேலையை நீங்களே காமிங்க. இது என்னன்னு பாருங்க.
காவியா கடிச்சு வச்சிருக்கா.
அவ போகையிலேயே இது இல்ல. இன்னொன்னு, நானும் குளிச்சுட்டு வந்து வெளியில போய் துண்டை காய போட்டுட்டு ஒண்ணுன்னா சாப்பிட்டுட்டு பாக்கேன். அப்பப்போ ஒவ்வொரு பகுதி ஓட்டை விழுந்து கிடக்கு. என்னடா அப்படின்னு யோசிக்க, அப்பா வெப்பா போவேலி வரையில இதை கடிச்சு கடிச்சு வச்சிருக்காங்க. இது வந்து பழனியில வாங்கின மாங்காய்.
எத்தனை நாளாச்சு? ஒரு மாசம் இருக்குமா?
இது ஏன் இருக்கும்? இது ஏன் தெரியுமா நான் வெளியில வச்சிருக்கேன்? குழம்பு போட்டு மீதி இதை வந்து நறுக்கி மத்தியானம் போல பொடிசா கட் பண்ணி ஊறுகாய் போட்டு சாப்பிட்றதுக்காண்டி. ஊறுகாய்னா இன்ஸ்டன்ட் ஊறுகாய், நம்மளுக்கு தேவைக்கு தக்கன. அப்ப சாப்பிட போறோம் அப்படின்னா கொஞ்சமா நறுக்கி அது ஆமா வத்தப்படி உப்பு நல்லெண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும்.
மத்தபடி நல்லெண்ணெய் விட்டு
ஸோ அருமையா இருக்கும், உடலுக்கும் நல்லா இருக்கும். அதுக்காண்டி இதை வச்சிருக்கேன். அதுங்களும் இங்க பாதிய கடிச்சு சாப்பிட்டாச்சு. அப்பா இப்ப சின்ன பிள்ளை மாதிரி எப்படி கடிச்சு கடிச்சு வச்சிருக்கணும் பாருங்க. இந்த மாதிரி உங்க வீட்லயும் நடந்திருக்கான்னு சொல்லுங்க. குழந்தைகள் தான் கடிக்கும், அப்பாவி அப்பாவும் கடிக்காங்க பாருங்க. வீட்டுல பாருங்க எப்படி இருக்குன்னு. சரி, இன்னைக்கு வந்து புளிக்குழம்பு வச்சு எல்லாம் தண்டுக்கீரைன்னு சொல்லிட்டு நீங்க அரைக்கீரை வச்சு வந்திருக்கீங்க.
தண்டுகள் கிடையாது அது அப்படின்னா
இது அரைக்கீரை, அரைக்கீரையிலே பெரிய கீரை. அதுதான் வதக்க வதக்க தண்ணியா வந்துச்சு.
வந்திருக்கு.
எனக்கு கடை நேரம் இல்லை, அதனால நானும் பொரிச்சிட்டேன்.
ஆனா பொரிச்சா ஒண்ணு நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும், அதெல்லாம் நல்லா இருக்கும். என்ன கொஞ்சம் சொதசுதான் இருக்க மாதிரி இருக்கும். சரி, மதியானம் சூடா சாப்பிடுவோம்.
சரி,
என்ன இப்போ முக்கியமான விஷயம் உறவுகள்கிட்ட பேசிடுவோமா?
வாங்க பேசுவோம்.
வாங்க வீட்டுக்குள்ள உட்காந்து பேசுவோம்.
உறவுகள் அனைவரும் காலை சாப்பாடு சாப்பிட்டுருப்பீங்க, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பியிருப்பீங்க.
ஆமா
வாங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
வரேன், கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
காலை சாப்பாடு சாப்பிட்டுருப்பாங்க.
ஆமா.
பிள்ளைகள் அவங்கவுங்க வேலைக்கு போறவங்க வேலைக்கு போயிருப்பாங்க.
ஆமா.
பிள்ளைகள் ஸ்கூல் போயிருக்கும்.
வில்லு மட்டும் மாதிரி. ஆமா ஆமா.
ஆமா, வில்லு அடிச்ச மாதிரி. ஆமா, ஒரு இது டாக்டர் அடிப்பாங்கல்ல, அதை மாதிரி பேசுவோம்.
ஆமா, சொல்லுங்க.
நம்ம உறவுகிட்ட நம்ம அதை வந்து இது பண்ணிடுவோமா, சொல்லிடுவோமா?
சொல்லிடுவோம்.
நீ சொல்லுங்க முதல்ல.
இது ஒண்ணும் இல்ல, என்ன விஷயம்னா கொரோனா வந்துச்சுல.
அதுக்கு முன்னாடி ஒரு
இல்ல, கொரோனா வந்ததுக்கு அப்புறம், கொரோனா வந்த டயத்துல எல்லா உலக மக்கள் எல்லாருமே வந்து நம்ம கஷ்டப்பட்டோம், இல்லைன்னு சொல்ல. அதுல வந்து நாங்களும் இன்க்ளூடிங் நாங்களும் தான். அதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷம்.
ஆமா, 5 வருஷம் இருக்கும்.
5 வருஷம் இருக்குமா? அதுக்கு முன்னாடி சொல்றேன் நானு. 5 வருஷம் நாங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாமலே இருந்தோம். நிப்பாட்டிட்டோம். எப்படின்னா வீட்டுல கொலு வைக்க
நான் நிப்பாட்டினேன், அதை பார்த்து தான் இந்த அம்மா நிப்பாட்டினாங்க.
அது ரைட் தான். ஒரு வீட்டுல ஒருத்தவங்க சொன்ன கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இது பண்றது தானே நல்ல விஷயம். அதுதான். அப்போ நாங்க 5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான்வெஜ் வேண்டாம், நம்ம சாமி இது ஆன்மீகம் அப்படியே ரொம்ப இதா இருந்ததுனால உடம்புக்கு ஏற்கனவே ஒத்துக்கிட மாட்டேங்குது அப்படிங்கறதுக்காண்டி நிப்பாட்டி இருந்தோம், சாப்பிடாம இருந்தோம். அப்புறம் இந்த கொரோனா வந்துச்சு. கொரோனான்னு ஒண்ணு வந்து எல்லாத்தையும் படாத பாடு படுத்துருச்சு.
எல்லாருமே அதில் மாட்டிட்டாங்க, நம்மளும் மாட்டிட்டோம்.
அது எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டவங்க எவ்வளவோ பேரு, நம்மள மாதிரி மீண்டு வந்தவங்க எவ்வளவோ பேரு. என்ன அதுல வந்து நாங்க ரொம்ப சிரமப்பட்டோம் பிள்ளைங்களை வச்சுட்டு. அப்பெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிரமம். அது உங்களுக்கே தெரியும், உறவுகள் உங்களுக்கே தெரியும் அதுல உள்ள சிரமம் என்ன அப்படின்னு.
உலகமே ரொம்ப கஷ்டப்பட்டது.
ஆமா, அது நான் அதை வந்து விவரமா சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாங்களும் அதுல சிக்கணும், நாங்களும் அதுல ரொம்ப வருத்தப்பட்டோம். நைட்டு படுத்துக்கெல்லாம் நாங்க 2 பேருமே தன்னால அழுதுருக்கோம். நைட்டு சாமத்துல தூக்கமே வராது. ஏன்னா எங்க 2 பேருக்குமே கோவிட் பாதிச்சிருந்துச்சு. பிள்ளைங்களை வந்து அப்ப நான் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பிட்டேன், நம்ம கூட இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு. எங்க அண்ணன் வந்து கார்ல வந்து கூட்டி போயிட்டாங்க. நான் வச்சுக்கிறேன், உங்களுக்கு கியூர் ஆன பிறகு வந்து நான் விடுவேன் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிட்டேன். நாங்க 2 பேரும் மட்டும் தனியா இருந்தோம். தனியா இருந்துட்டு ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கத்தான் செஞ்சோம். குவாரண்டைன் நாங்களே எங்களை குவாரண்டைன் பண்ணிக்கிட்டு, அப்ப வந்து வெளியில கூட போக முடியாது அந்த அளவு, என்ன வெளி வாசல் கூட வரக்கூடாது அப்படி போட்டிருந்தாங்க. அப்போ நாங்க 2 பேரும் நைட்டு சாமத்துல வந்து தன்னால அழுகும், உடம்பு சரியில்லாம ஆகும், மூச்சு திணறும், எல்லாமே பண்ணும். டேப்லெட் எல்லாம் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டுக்கிட்டோம், எல்லாம் நாங்க பார்க்கத்தான் செஞ்சோம்.
ருசி தெரியாது, ஒரு வாழை தெரியாது, ஒண்ணுமே தெரியாது.
ஸ்மெல் இல்ல, அப்புறம் ஒரு மாதிரி மூச்சு தவிப்பும் இருந்துச்சு. அப்புறம் ஐயோ நம்ம இப்ப எதுவும் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி அவ்வளவு பயம், தன்னால் அழுதுக்கிடுவோம். அப்புறம் நாங்களே எங்களை தேத்திக்கிடுவோம். அப்புறம் மறுநாள் காலையில எப்பவும் போல எந்திரிச்சு வேலை.
அப்பெல்லாம் நம்ம ஒரு 10-15 நாள் வீட்டுல சமையல் அவ்வளோ பண்ணல.
20 நாள் சமையலும் பண்ணல, அதான் ஏதோ சாப்பிடவும் முடியல எங்களால.
20 நாள் சாப்பாடு நம்ம ஒன்றும் எடுக்கவே இல்லை.
யாரையும் நாங்க பார்க்கல.
டாக்டரை பார்க்கறதுக்கு மட்டும் மாஸ்க் போட்டு தள்ளி இப்படி இவ்வளவு தூரத்துல பார்க்கறதோட சரி, அப்படியே மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
மாத்திரை
அப்போ நம்ம உறவுகள்னு வைங்களேன், 2-3 பேரு அதுல வந்து சொன்னாங்க. எப்படின்னா, ஆமா, என் நாத்தனார் 2 பேருமே நாத்தனார் தான்.
கொஞ்சம் நான்வெஜ் எடுக்கணும்னாங்க.
ஒரு நாத்தனார் வந்து சத்துணவு அமைப்புல வேலை பார்க்கா, என்னோட சொந்த அண்ணன் வீட்டம்மா. இன்னொன்னு தம்பி வீட்டம்மா. அவ வந்து ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் ஏதோ வேலை பார்த்தா நினைக்க முன்னாடி, அந்த அனுபவத்தை தான் சொன்னான் முத்து. அவ 2 பேருமே சொன்னாங்க, நீங்க நான்வெஜ் எடுங்க, இதுக்கு வந்து முட்டை மிளகு சீரகம் போட்டு வறுத்து சாப்பிடணும், கருவாடு பொரிச்சு சாப்பிடணும், இதுலதான் இம்யூனிட்டி, அதுவும் சிக்கன் இதெல்லாம் சாப்பிடணும், நான்வெஜ்ல தான் வந்து அதுக்கு உண்டான இம்யூனிட்டி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சின்ன வெங்காயம் அப்புறம் நான்வெஜ் அந்த இதுல அந்த கொரோனா டயத்துல சரி என்ன பண்ண அப்படின்னு சொல்லி உடம்புக்காண்டி நாங்க முட்டை கருவாடு இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். நான் தான் கருவாடு எடுத்தேன், அப்பா எடுக்கல. சிக்கன் அப்பா சாப்பிட்டாங்க. எடுத்தோடனே என்னமோ கடவுள் புண்ணியத்துல மாத்திரை மருந்தா இதா எதுவும் தெரியாது, குணமாயிடுச்சு, நல்லா ஆயிட்டோம்.
அது அது சாப்பிட்டு தான் இந்த வயிறும் இந்த குண்டியும் இந்த பிராய்லரா சாப்பிட்டு போச்சு.
நல்லா நல்லா ஆயிட்டோம், எல்லாமே ஏதாச்சும். அதுக்கப்புறம் வந்து நாங்க 2 பேருமே வேக்சின் போட்டுக்கிட்டோம், பிள்ளைங்களுக்கும் வேக்சின் போட்டாச்சு, அதெல்லாம் ப்ராப்பரா முடிஞ்சுது. அந்த இதுல கறி சாப்பிட ஆரம்பிச்சோம். அப்படியே நான்வெஜ் சேர்த்துக்கிட்டே இன்னைய வரைக்கும் சாப்பிட்டுருக்கோம். இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இன்னையோட 16 நாள் ஆச்சு. இன்னைக்கு வியாழக்கிழமை தானே? ஆமா, நாங்க நிப்பாட்டி, அதாவது கறி நான்வெஜ் சாப்பிடுறத நிறுத்தி 16 நாள் ஆச்சு.
இருபார கிடையாதுமா, 9 நாள் ஆகுது இன்னையோட.
யார் சொன்னா 16 நாள்?
9 நாள் ஆகுது. 9 நாள் இன்னையோட 9 நாள் ஆகுது.
பாப்பா அந்த அந்த தேதி எத்தனை? 5 தானே போனோம்.
அதாவது செவ்வாய்க்கிழமைம்மா.
5 4 சாப்பிட்டோம் அப்படிதானே?
ஆமா,
4ஆம் தேதி சாப்பிட்டோம்.
10 நாள் வச்சுக்கோங்க, கரெக்டா 10 நாள் வச்சுக்கோங்க.
சாரி 10 நாள் இருக்கும். 10 நாள் நாங்க நான்வெஜ் சாப்பிடல, நிப்பாட்டிட்டோம்.
இனிமே சாப்பிட மாட்டோம்.
இனிமேல் எங்க வாழ்நாள் முழுதும் நாங்க நான்வெஜ், நாங்க 2 பேரும் தான், பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுப்போம், பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. நாங்க 2 பேரும் நான்வெஜ் இனிமே சாப்பிட மாட்டோம். வீட்டுல நான்வெஜ் வைப்போம், பிள்ளைங்களுக்கு மட்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஏன்னா வயசும் ஆகுது ஒண்ணு, அந்த ஏஜ்ல வந்து சில இஷ்யூஸ் வருது.
பொதுவாகவே வந்து 40 வயசுக்கு மேல நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நல்லது தானே.
கொஞ்சம் சாப்பாடு கண்ட்ரோல் இருக்கிறது நல்லதுதான். ஆனா அப்பா அப்பா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, நான் இருக்கிறது தான் பெரிய விஷயம். ஏன்னா அப்பா இப்ப சிக்கன் தவிர வேற எதுவும் சாப்பிட மாட்டாங்க. நான் அப்படி கிடையாது. மட்டன், மீன், கருவாடு, முட்டை, காடை, கௌதாரி என்ன நாளும் சாப்பிடுவேன். முயலு என்ன நாளும் சாப்பிடுவேன். ஆனா ஆமா, இனிமே சாப்பிட போறது கிடையாது.
ஆனா நாங்க இனிமே தொட மாட்டோம். நம்மகிட்டலாம் வந்து ஒரு சொல் ஒரு செயல் தான். என்னது ஒன்று சொன்னா அதுபடிதான் நிற்போம் நாங்க.
இதுதான் உண்மை. அந்த இறைவன் நிறைய என்னுடைய குழந்தைகள் இதாகவும் நாங்க சொல்றோம், இனிமே நாங்க சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டோம். பிள்ளைகள் சாப்பிடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, இனிமே எந்த சூழ்நிலை வந்தாலும் இனிமே நானே சொல்ல போறது இல்லை. அப்ப கொரோனாவால சாப்பிட்டோம், இனிமே எந்த சூழ்நிலை வந்தாலும் நாங்க தொட போறது இல்லை, சாப்பிட போறது இல்லை.
தொட போகிறது.
ஏன்னா அடுத்து என்ன வந்துட்டு போகுது அப்படி, அது எல்லாம் கொரோனாவே பார்த்தாச்சு, அதுலயே மீண்டு வந்துட்டோம்.
எனக்கு என் வயசு
8
48 நடக்கு, போதும், நல்லா சாப்பிட்டாச்சு.
போதும்.
அதே மாதிரி எங்க ஏஜ்ல இருக்கிறவங்களும் நீங்களும் உங்க உடம்புக்கு தக்கன அந்த சாப்பாடு இதுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்துக்கோங்க. அப்பப்ப செக்கப் பண்ணிக்கோங்க. இப்ப ஏற்கனவே நான் இந்த குறுக்கு செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியும். அது ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. ஒண்ணு.
இப்ப ஏற்கனவே இந்த நாட்டுல ஏதோ நடக்கு, நல்லா இருக்கவங்க எல்லாம் டப் டப்னு ஆயிருது, சங்கடமா இருக்கு.
கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் நான் சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. எந்த மதமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கவுங்க மதத்தை கரெக்டான முறையில ஆன்மீகத்தை நல்லா பின்பற்றுங்க. ஆன்மீக வழியில போங்க. அப்பதான் அந்த மனநிலை வந்து மாறும், நல்லா இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும். அதுக்காண்டி இந்து அப்படிலாம் சொல்லலை நான். எந்த மதத்துலனாலும் அந்த கடவுளை நல்லா கும்பிடுங்க, மனசார கும்பிடுங்க. ஒரு குறை உங்களுக்கு வராது, யாருக்குமே எந்த குறையும் வராது. பிள்ளைங்களுக்கு நாங்க வச்சு கொடுத்துட்டு தான் இருப்போம். பிள்ளைங்க சாப்பிடட்டும் பாவம்.
இதை வந்து நம்ம உறவுகிட்ட சொல்லணுக்காண்டி தான் நாங்க இது பண்ணோம்.
ஆமா, இந்த பதிவு இவ்வளவு நாள் எங்களால வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா கொஞ்சம் அங்கிட்டு அலைச்சல் இருந்தது, வேலை இருந்தது. அதனால சரியா காலையில 6 மணிக்கே கிளம்ப வேண்டி இருந்துச்சு பாப்பா. அதனால சரியா வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு நாங்களா ட்ரை பண்ணி மொதல் வீடியோ நாங்க எடுத்திருக்கோம். கண்டிப்பா அது நீங்க வந்து நம்ம ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்னைக்கு நம்ம ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு என்னைக்கு வேணும். இனிமே தொடர்ந்து வீடியோ தவறாம வரும், டெய்லி வீடியோ வரும்.
எல்லாம் பாருங்க.
ஒரு 10 நிமிஷம் வீடியோனாலும் டெய்லி ரொட்டீன் நாங்க என்ன பண்றோம் ஏது பண்றோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்க கொடுத்துக்கிட்டே இருப்போம். தவறாம பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணுங்க. சரியா?
பாய் பாய்.
இப்போ.